அண்ணா, நீங்க சொல்லும்போது கூட நான் என்னமோ நினைச்சேனே. ஆனா வீரையா நம்ம எதிரிங்களை 6 பேர்த்த கொன்னுட்டானே.
ஏய், அவன் 6 கொலை இல்லடா, 60 கொலை பண்ணாலும் நம்ம பேர் வரப்போறது கிடையாது. பாவமும் நம்ம பக்கம் வரப்போறது கிடையாது, பழியும் நம்ம பக்கம் வரப்போறது கிடையாது. வா வீரையா, வா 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 வீரையா.
வணக்கம்யா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு என்ன வேணுமோ செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். வீட்டுக்கு வா.
சரிங்கய்யா.
டேய் எடுங்கடா வண்டியை, எடுங்க எடுங்க.
சரிங்க பாஸ். எடுங்க எடுங்க, வண்டி எடுங்க.
ஏய் ஏறுங்கடா.
இந்த ஊர்ல என்னோட பெரிய எதிரியை நீ கொன்னுட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எது வேணாலும் கேளு. இன்னும் 2 நாள்ல அந்த மருதையா கொன்னுட்டு நீ வீட்டுக்கு வா.
சரிங்க.
எடுறா வண்டிய.
டேய், யாரா அந்த பொண்ணு?
நம்ம வீரையா பொண்ணு.
நம்ம வீரியாவுக்கு இவ்வளோ அழகான பொண்ணா?
ஆமாண்டா, தெரியாதா உனக்கு?
எங்கடா படிக்குது?
நம்ம காலேஜில் இருந்தா படிக்குது, தெரியாதா உனக்கு?
ஆமாண்டா.
நம்ம காலேஜில் படிக்குது, எனக்கு ஏன்டா தெரியல?
நீ எங்கடா காலேஜ் வர? நீ தான் ஊரில் சுற்றிட்டு இருக்க.
இனிமேல் நம்மளும் காலேஜ் போகிறோம்டா. என்ன மேஸ்திரி, 2 நாளும் ஆளையே காணோம். சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, எப்போ வந்து முடிச்சு கொடுப்பீங்க?
எல்லாம் முடிச்சிடலாம். பண்டிகைக்கு ஆளுங்களாம் ஊருக்கு போயிருக்காங்க.
சீக்கிரமாக வாங்க.
சீக்கிரம் முடிச்சிடலாம். அடுத்த வாரம் வந்துடுவாங்க. நீங்கள் கவலைப்படாமல் போங்க.
Okay okay. ம். ஏய் லட்சுமி,
ஆ
அதியமான் காலேஜ், வீரையா பொண்ணு, கருடமங்கலம், கரெக்ட்?
ஆமாம், நீங்கள் யாரு?
நாளைக்கு காலேஜில் மீட் பண்ணுறோம், பேசுகிறோம். பாய்.
ம், யார் இவன்? நம்ம அப்பா பேர் நம்ம பேர்லாம் கரெக்டாக சொல்கிறான்.
ஜான் டீட்டோ, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க?
ரொம்ப மேல இருக்கிற, கீழே வந்தா டீல் பேசலாம்.
எப்பவுமே உனக்கு எனக்கு டீல் ஆகாது, அதனால திரும்பி போகலாமே.
நான் திரும்பி போறதுக்கு வரல, 2 பேரும் சேர்ந்து டீல் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
எண்ணெயும் தண்ணியும் ஒன்னா சேர்ந்து பார்த்துருக்கியா?
ஏன் தாமரை தண்ணியில இல்லையா? காட்டுல உள்ள 2 சிங்கங்கள் பிரிஞ்சா குள்ள நரிங்க அராஜகம் தான் அதிகமா இருக்கும்.
இப்ப என்ன சொல்ல வர?
நீ நடத்தி வந்த கள்ளுக்கடையை நீயே நடத்திக்க.
எல்லா ஆர்சி ஸ்கூலுக்கும் நீயே சேர்மன் ஆயிடு. ஆளுக்கு ஒரு எல்லையை பிரிச்சு நம்ம அதிகாரத்தை அதிகப்படுத்திக்கலாம்.
எதுக்கு இந்த முடிவு தெரிஞ்சுக்கலாமா?
நான் பட்டணத்தில் படிக்கிற என் பையனோட போய் செட்டில் ஆக போறேன். இந்த ஊர்ல நீயே ராஜாவா இருந்துக்கோ.
என்னடா இப்படி சொல்கிறான்? என் முடிவை நான் சொல்லி அனுப்புகிறேன். பாய்.
நான் விரிச்ச வலையில ஏமனே தப்ப முடியாது. நீ எல்லாம் ஏமாத்துறோம்.
மேஸ்திரி தாய் மாமா தாய் மாமான்னு சொல்லிட்டு இருக்கான்ல, அவனை கொண்டு போய் மேலேன்னு தள்ளி விடுங்கய்யா. அவன் தொல்லை ரொம்ப தாங்க முடியலையா.
டேய், என்னடா லொல்லு பேசிட்டு இருக்க மேஸ்திரி கிட்ட?
பாஸ், உங்க ஒர்க்கை பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
மேஸ்திரி, உள்ள போய் வேலையை பாரு. அடுத்த வாரம் பால் காய்ச்சணும்.